Sri Gurubhyo Namaha. See, I have the students of 9th, 10th, plus 1 and plus 2 in front of me. And this message is not only for our students, it is across any student studying anywhere in any school in 9th, 10th and plus 1, plus 2. This message is especially for students who are appearing for the board exam 10th and plus 2 this year. So it is for all of you, 9th, 10th, plus 1, plus 2, and specifically for 10th and plus 2. I have uploaded one more video which will be published, which is published yesterday evening. I want you to understand that 10th board exam and 12th board exam are the plus 2 board exam, because we have both CBSE and matric, will decide your fate, F-A-T-E, fate, தலைவிதி. உங்க பேரண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு தான் இந்த ஃபீஸை கட்டுறாங்க. அவங்க பணம் கட்டுறது ஒரு கேம்பிளிங் இல்லை, ஒரு ரேஸ் ஹார்ஸ் மேலே இல்லை, ஒரு லாட்ரி டிக்கெட் மேலே இல்லை. ஒரு ரேஸில் போகிறாங்க இல்லை லாட்ரி வாங்குறாங்கன்னா அது அவங்க கையில் இல்லை. அது வின் பண்ண போகிறாங்களா லூஸ் பண்ண போகிறாங்களா அவங்க கையில் இல்லை. ஆனால் அவங்க கட்டுற பணம் உங்கள் மேலே கட்டுறாங்க. நம்ம குழந்தை ஸ்கூலுக்கு போகும், அங்கே டீச்சர்ஸ் இருப்பாங்க, அங்கே டீச் பண்ணுவாங்க, ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க, டெஸ்ட் வைப்பாங்க. நம்ம குழந்தை ஒழுங்காக கிளாஸில் இருக்கும், அந்த கிளாஸ் ஒர்க்கு ஒழுங்காக பண்ணும், ஹோம்ஒர்க் பண்ணும். இந்த நம்பிக்கை மேலே அவங்க பணம் கட்டுறாங்க. அவங்க கட்டுற பணம் கேம்பிளிங்கில் இல்லை. ஒரு குதிரை எவ்வளோ வேகமாக ஓட போகிறதுன்னு அவங்க கையில் தெரியாது. ஆனால் உங்கள் பேரில் நம்பிக்கை வச்சு பணம் கட்டுறாங்க பள்ளிக்கூடத்துக்கு. அப்போது நீங்கள் கிளாஸில் ரெகுலராக இல்லை, கிளாஸில் இன்டிசிப்ளினாக இருக்கீங்க, ஹோம்ஒர்க் பண்ணலை, கிளாஸ் ஒர்க் பண்ணலை அப்படின்னா நீங்கள் செய்யறது பச்சை நம்பிக்கை துரோகம். It's a breach of trust. உங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் பண்ண சொல்லலை, மணலை கயிறா திரிக்க சொல்லலை, வானத்தை வில்லா வளைக்க சொல்லலை. ஒழுங்காக ஸ்கூலுக்கு போ, அங்கே கிளாஸ் டீச்சர் இருப்பாங்க, சப்ஜெக்ட் டீச்சர் இருப்பாங்க, அவங்க சொல்லிக் கொடுக்க பாடத்தை ஒழுங்காக படி. அது முடியுமா முடியாதா? Yes or no? Louder. Even louder. Even louder. உங்களால முடியும்.
எதனால் நான் இந்த அளவுக்கு நான் இந்த பதிவு பண்ண போகிறேன் அப்படின்னா, இதோ இன்னும் 60 நாள் இல்லை எக்ஸாமுக்கு. உன்னை என்னதான் பண்ணுவாங்க பேரண்ட்ஸு? உன்னை என்னதான் பண்ணுவாங்க டீச்சர்ஸு? அது சப்ஜெக்ட் டீச்சராக இருக்கட்டும், இல்லை டியூஷன் மாஸ்டராக இருக்கலாம், இல்லை கோச்சிங் இருக்கலாம். அவங்க மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் லெசன் பிளானிங் பண்ணி வந்து உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கலாம். நிறைய மழை வந்தாச்சு, லீவ் விட்டாச்சு, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க வீட்டில்? போர்ஷன்ஸ் எல்லாம் முடிச்சாச்சு, சைக்கிள் டெஸ்ட் எல்லாம் முடிச்சாச்சு, ஃபைனல் எக்ஸாம் போர்ஷன்ஸ் கம்ப்ளீட்டாக ஓவர், கொஸ்டின் பேப்பர் உங்கள்கிட்ட இருக்குது, நீங்கள் ப்ரீவியஸ் எக்ஸாமில் எழுதின ஆன்சர் பேப்பர் உங்கள்கிட்ட இருக்குது, எந்த கேள்விக்கு எவ்வளோ பதில் இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? Yes sir, no? Louder. உங்கள் பேரண்ட்ஸ் தெரியுமா? தெரியாது. ஏன்னா அவங்க நிறைய படிச்சவங்க இல்லாமல் இருக்கலாம், இல்லை டீச்சர்களாக இல்லாமல் இருக்கலாம். உங்களுக்கு தெரியும் எங்கே மார்க் போச்சு. சிபிஎஸ்சியில் 500 மார்க்குக்கு நீ 450 மார்க் வாங்கலை 10th ஸ்டாண்டர்டில், உனக்கு தேவையான குரூப்பு கிடைக்காது. அதே தான் மெட்ரிக்குக்கும். எனக்கு ஆசை இருக்குது நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும், எனக்கு ஆசை இருக்குது நான் பயாலஜி படிக்கணும். உங்கள் அம்மா ரெடியாக இருக்காங்க, வெயிட் பண்ணிருக்காங்க சமையல் பண்ணி போடுறதுக்கு. உங்கள் அப்பா ரெடியாக இருக்காங்க, பணத்தை கட்டி உங்களை படிக்க வைக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. ஏன் 500க்கு 300 மார்க் வாங்கிட்டு வந்து எனக்கு பயாலஜி குரூப் கொடுன்னு கேட்டீங்கன்னா யார் தப்பு? யாருடைய பொறுப்பு? ப்ளஸ் 2ல நீ மார்க் வாங்கலை அப்படின்னா புரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு தேவையான காலேஜ் சீட்டு கிடைக்காது. 600க்கு 400 மெட்ரிக்கில், 500க்கு 300 சிபிஎஸ்சியில் வாங்கினீங்களா எந்த காலேஜில் உங்களுக்கு சீட்டு கிடைக்கும்? எந்த காலேஜில் லெக்சரர்ஸ் இல்லையோ, எந்த காலேஜில் ப்ரொஃபஸர்ஸ் இல்லையோ, எந்த காலேஜில் பிளேஸ்மெண்ட் இல்லையோ, அந்த காலேஜில் உனக்கு ஒரு சீட்டு கிடைக்கும். 4.5 வருஷம் கண்ணை மூடி திறக்கிற மாதிரி ஓடிடும். எல்லாருக்கும் வேலை கிடைக்கும், உனக்கு கிடைக்காது. ஏன்னா உன்னுடைய காம்ப்ரமைஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, 9th start ஆயிடுச்சு. You started compromising on your life. அப்போ என்ன ஆகும்? நல்லா படிக்கிற குழந்தைகள் நல்ல காலேஜில் போய் சேரும். அங்கேயும் நல்லா கண்டினியூவாக படிப்பாங்க. ஏன்னா இது ஹேபிட்ஸ். இத்தனை மணி நேரம் படிக்கணும், இப்படி தான் படிக்கணும், அது ஒரு ஹேபிட் ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ எல்லாரும் ஒரே பாதையில் போயிட்டுருக்கோம். யார் யாரெல்லாம் ஒழுங்காக பொறுப்பாக படிக்கிறாங்களோ அவங்களுக்கு நல்ல காலேஜ் சீட் கிடச்சி அவங்க பிளேஸ்மெண்ட் கிடச்சி மாதம் 50,000 ரூபாய் சம்பளம் வாங்குவாங்க. சொன்ன வார்த்தை கேட்காம படிக்காமல் ரெய்னி சீசனில் லீவ் விட்டு இங்கே பார்த்துக்கிட்டு அங்கே பார்த்துக்கிட்டு காத்தால 8 மணிக்கு எழுந்துக்கிட்டு 10 மணிக்கு எழுந்துக்கிட்டு மோட்டார் பைக்கை சுற்றிக்கிட்டு எப்போ பாரு இந்த மொபைல் ஃபோனில் நோண்டிக்கிட்டு இருந்தீங்களான்னா என்ன வேலை கிடைக்கும்? 12,000 ரூபாய் 10,000 ரூபாய்க்கு தாண்டாது. ஒரு இன்ஜினியரிங் கம்பெனியில் கிடைக்கும் வேலை, ஆனால் டைரக்டாக கிடைக்காது. கான்ட்ராக்ட் மூலமாக நீ வருவ. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. நான் நம்ம டீச்சர்களெல்லாம் பேசுகிறேன். முந்த நாள் லீவ் விட்டீங்களே, என்ன பண்ணீங்க? டெஸ்ட் கொடுக்குறாங்கன்னா மறுநாள் காலையில் ஒன்றுமே வராமல் இருந்ததுன்னு என்ன அர்த்தம்? எழுதாம யாருக்காக? யாரை ஏமாத்துறோம்? நம்மளையே நம்ம ஏமாத்திக்கிறோம். நம்ம சில சமயம் பார்த்துருப்போம், கோவில் யாரெல்லாம் பார்த்தீங்களான்னா மண்ணை தன் தலையே போட்டுக்கும். அது மாதிரி பண்ணுறீங்க. ஒரு 5ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸ் அந்த வகுப்பெல்லாம் படிக்கிறீங்கன்னா இவ்வளோ சத்தம் போட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏனென்றால் உங்களுக்கு இருக்கு ஒன்று 4 வருஷம் இருக்குது. ஆனால் 10th +2லையும் உட்காந்துக்கிட்டு பொறுப்பு இல்லாமல் இங்கே தெரிஞ்சுக்கிட்டு அங்கே தெரிஞ்சுக்கிட்டா நம்ம ஸ்கூலை மட்டும் பற்றி பேசலை, எல்லா மாணவர்களையும் எல்லா பள்ளிக்கூடங்கள்லையும் எல்லா பெற்றோர்களுக்கும் இதே தான் இன்றைக்கு நிலைமை. என்னைக்கு நீங்களாக உங்க பொறுப்பை உணர்ந்து படிக்க ஆரம்பிக்குங்களோ அன்னைக்கு தான் உங்க கையில அந்த சுபிட்சம், அந்த ஒரு வெல்னஸ் உங்களுக்கு இருக்கும். நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இதுக்கு மேல உங்க ஆசிரியர்களால பாடம் சொல்லிக் கொடுக்க முடியாது. இதுக்கு மேல பள்ளிக்கூடங்களால வகுப்பு நடத்த முடியாது. அப்ப யார் குறுக்கா இருக்க? நீங்க தான் குறுக்கா இருக்கீங்க. இப்ப நம்ம டிசம்பர் 12 15 தேதியில் இருக்கோம், 14ஆம் தேதியில் நீங்க இருக்கோம். இன்னும் 15 நாள் இருக்கு டிசம்பர். ஜனவரி ஃபுல்லா இருக்கு. அதுக்கப்புறம் அவ்வளவுதான், 45 நாள். இந்த 45 நாள் சண்டே மறந்துருங்க, சாட்டர்டே மறந்துருங்க, கிறிஸ்மஸ் மறந்துடுங்க, நியூ இயர் மறந்துடுங்க, பொங்கல் மறந்துடுங்க. இது ஒரு ஒரு அறம், ஒரு துறவரமான நீ எடுத்துக்கணும். உங்களை கூப்பிட்டு பேச முடியும். உங்கள் பேரண்ட்ஸ் சில பேர் நான் கூப்பிட்டு பேச போகிறேன். அதே மாதிரி ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலேயும் சில பேரண்ட்ஸ் அதை கூப்பிட்டு பேசுவாங்க, சில பெற்றோர்களை கூப்பிட்டு பேசுவாங்க. ஏ நாளைக்கு ஐயோ இவங்களோட பேசலையே என்ற குற்ற உணர்வு எங்களுக்கு இருக்காது. நாலு வார்த்தை பேசியிருக்கலாமே, இந்த குழந்தைகளை கொஞ்சம் கண்டிச்சிருக்கலாமே, இந்த குழந்தைகளை கொஞ்சம் தண்டிச்சிருக்கலாமே, அந்த குற்ற உணர்வு எங்களுக்கு இருக்காது. ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் வாங்கக்கூடிய ஒவ்வொரு மார்க்கும் உங்களுடையது தான், பள்ளிக்கூடத்தை சார்ந்தது அல்ல. நீ வாங்கக்கூடிய ஒவ்வொரு மார்க்கும் உங்களுடைய வாழ்க்கையின் இலக்கை நோக்கி எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடி. ஸோ இதை புரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் 45 டேஸ். அதான் ஒன்று மாத்திரம் சொல்கிறேன், இனிமேல் நாங்கள் டெஸ்ட்டு கிஸ்ட்டு வச்சு நீ எழுதலைன்னா எழுதி முடிக்காமல் உங்களை வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன். ராத்திரி 8 ஆகட்டும் 9 ஆகட்டும்.
Parents will come and pick you up. யாருக்காக? உங்களுக்காக. இன்னைக்கு இந்த நேரத்தில் 9:05 நம்ம பேசிட்டு இருக்கோம். உங்க அம்மா என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க? பசங்க ஒழுங்கா படிச்சுட்டு இருப்பாங்க, வகுப்புல நார்மலா இருப்பாங்க. உங்க அப்பா என்ன நினைச்சு வேலை பார்த்துட்டு இருப்பாரு? படிப்பாங்க பசங்க, பொறுப்பா இருப்பாங்க, நிறைய மார்க் வாங்குவாங்க. So that is message I want to give. I'll be uploading this because this message is common message for everybody. எந்த நாட்களையும் இவ்வளோதான். இந்த ஸ்கூல் ஃபைனல் இயர்ஸில் 4 இயர்ஸில் எஸ்பெஷலி 10thலேயும் +2லையும் வாங்கலை அப்படின்னா ஃப்யூச்சர் உங்களுக்கு தான் ப்ராப்ளம். என்ன குறைவாக மார்க் வாங்கினா ஒரு 10 நாளைக்கு வருத்தப்படுவாங்க பேரண்ட்ஸ். ஸ்கூல் ஒரு 10 நாளைக்கு வருத்தப்படுவாங்க டீச்சர்ஸ். அதுக்கப்புறம் அடுத்த பேட்ச் வந்துடும். ஆனால் உங்களுக்கு 10 நாள் சமாச்சாரம் இல்லை, 15 நாள் சமாச்சாரம் இல்லை, அடுத்த 85 ஆண்டுகள் இதனுடைய விளைவை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கலாம். ஒரு வேலையில் தப்பு பண்ணால் பரவாயில்ல, வேற வேலையில் போய் சேர்ந்துடலாம். ஆனால் இந்த டீனேஜில் இந்த +2 வரையில் நீ ஒழுங்காக படிக்கலை அப்படின்னா அடுத்த 85 வருஷம் உங்களுக்கு பிரச்சனை. சப்போஸ் இங்கே ஒரு பேப்பரில் ஃபெயில் ஆகிட்டுன்னா அரியர்ஸ். நாளைக்கு நீங்கள் வேலைக்கு போகும்போது உங்கள் 10th மார்க்கை கேட்பாங்களே, உங்களுடைய +2 மார்க்கை கேட்பாங்களே, 2 மார்க் ஷீட் இருக்குமே. அது மட்டும் அல்ல, சில காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் போனீங்களான்னா 9th மார்க்கையும் பார்ப்பாங்க, 10th மார்க்கையும் பார்ப்பாங்க, +2 1 மார்க் +1 11த்தும் பார்ப்பாங்க, 12த்தும் பார்ப்பாங்க. கன்சிஸ்டன்சி இருக்கான்னு பார்ப்பாங்க. That's why we want to say it is an integrated thing. I hope I have made it very, very clear. I hope, please understand, it is your future I am discussing. It is not the future of the school. It is not the future of your parents. It is not the future of the teachers. என்ன, நீங்கள் ஸ்டேட் ஃபஸ்ட்டு வந்தீங்களன்னா ஒரு 15 நாள் 20 நாளைக்கு நாங்கள்லாம் போர்டிங்லாம் போட்டுப்போம். நான் தான் நிறையா வாங்கிட்டாங்க பசங்க. ஆனால் that will give a temporary happiness to the school. எப்போ பர்மனன்ட் ஹாப்பினஸ்னா உங்களுக்கு வரக்கூடிய இந்த ஹாப்பினஸ் தான் பர்மனன்ட் ஹாப்பினஸ். இது பார்த்துருப்பீங்க, Gukesh, he won the championship, chess championship. இந்த கடைசி ஃபைனல் டிசிஷனில் எழுந்துடுறாரு, எழுந்து இப்படி நடக்கிறாரு, யோசனை பண்ணுறாரு, யோசனை பண்ணுறாரு, அதுக்கப்புறம் ஃபைனல் மூவ் பண்ணுறாரு, வின் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அந்த செஸ் போர்டில் இருக்கக்கூடிய எல்லா காயினையும் கரெக்டாக வச்சுட்டு அழறாரு.
நமஸ்காரம் பண்றாரு அந்த செஸ் போர்டில். எதனால? இந்த செஸ் போர்டு தான் எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்தது. நம்ம எல்லாம் குகேஷை கடைசியில் பார்க்குறோம், அந்த ப்ரைஸ் வாங்கும்போது பார்க்குறோம். அதுக்கு முன்னால் எத்தனை வருஷங்கள் அவரை உழைச்சிருப்பார், எவ்வளோ ராத்திரி தூங்காமல் அவரை கோச்சிங் பண்ணியிருப்பார், அது நம்ம பார்க்கறது கிடையாது. நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு குகேஷாக இருக்கணும். அவர் செஸ்ஸில் விளையாடுற மாதிரி போர்டு எக்ஸாம் இன்னும் சொல்ல போனீங்களான்னா 10th and +2 board exam தான் easiest of the exam. Please understand. இன்னும் எவ்வளோ எக்ஸாம்லாம் நீங்கள் பார்க்கணும். IIT exam, IAS exam, Tamil Nadu Public Service Commission exam, competitive எக்ஸாம்ல ரொம்ப கஷ்டம். 10th and +2 exam it is so easy. போர்ஷனை தான் கேட்பாங்க. அவுட் சைட் போர்ஷன் தானே. நம் கொஸ்டின் நம்பரை போட்டேன்னா மார்க்கு அவுட் ஆஃப் போர்ஷன். என்ன பண்ண போறீங்க அப்புறம்? ஒரே ஒரு காரணம் தான், பொறுப்பு இல்லை, இம்மெச்சூரிட்டி, பக்குவ மனப்பான்மை இல்லை. அதுதான் ப்ராப்ளமே உங்களுக்கு. I hope you understood. I am going to have a meeting with all the teachers today evening. Individually we are going to attend to you. If there is a problem, I'll call your parent. I will not allow you to leave the school unless you complete that assignment. That is the reason I called you, all of you. Okay? Yes or no?
Yes, sir. For admission, contact Vishwaksena Vidya Vikas Matriculation Higher Secondary School, Vishwaksena Global Senior Secondary School, Vishwaksena Arts and Science College for Women, Vishwaksena College of Education, B.Ed, Polivakkam, Tiruvallur, Vishwaksena Tiny Tots, Poonga Nagar, Tiruvallur.